ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே எடுத்த வீடியோ. இது சண்டே வந்து நாங்கள் காலையிலே கூழ் வந்தது எங்களுக்கு எதிர் வீட்டில் இருந்து. கூழ், கருவாட்டு குழம்பு, கீரை, அதுக்கப்புறம் அது அந்த உருண்டை, வெள்ளை கலரில் ஒரு உருண்டை, அதெல்லாம் வந்தது. அதெல்லாம் நாங்கள் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் ஒரு ஒரு மந்த்து, அதாவது மாதத்தில் ஒரு நாள் வந்து நாங்கள் ஃப்ரெண்டு, எங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலி, என் எங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்டோட ஃபேமிலி, அம்மா ஃபேமிலி, அம்மா வீடு மூணு பேரும் சேர்ந்து அம்மா வீட்டில் வந்து வெளியில் கொஞ்சம் பெரிய ஸ்பேஸ் இருக்குது, ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. அதனால் அங்கே வச்சு நாங்கள் பிரியாணி செஞ்சுட்டு சாப்பிடுவோம். எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோம். பீச்சுக்கு போவோம், அப்படி இல்லைன்னா சினிமா, ஏதாவது நல்ல சினிமா வந்துருந்ததுன்னா தேட்டருக்கு போவோம். இந்த மாதிரி எங்கேயாவது போயிட்டு வருவோம். இது வந்து மாதத்தில் ஒரு நாள் மட்டும் நாங்கள் அந்த மாதிரி பண்ணுவோம். ஏன்னா எல்லோரும் வேலை, ஸ்ட்ரெஸ்ஸு, வீடு, அப்படியே வீட்டு வேலைன்னு சொல்லி அப்படியே ஓடிட்டே இருக்கோமா, அதனால் ஒரு சின்ன ரிலாக்ஸேஷன் வேணும் இல்லையா? அதனால் மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி பிளான் பண்ணி மூணு பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணி தான் எல்லா பொருளுமே வாங்குவோம். பிரியாணிக்கு தேவையான எல்லாருமே ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று மூணு ஃபேமிலியும் சேர்ந்து வாங்கி மூணு ஃபேமிலியும் சூப்பராக பிரியாணி செஞ்சுருவோம். பிரியாணியோட ரெசிபி வந்து நான் ஏற்கனவே நிறைய போட்டிருக்கேன் என்னோடய சேனலில். தேக்சாவில் பண்ணுறது, அதுக்கப்புறம் குக்கரில் பண்ணுறதெல்லாம். அதனால தான் நான் ரெசிபி எதுவுமே கவர் பண்ணல இன்றைக்கி. அதனால் சும்மா அப்படியே பிரியாணி செஞ்சது, நாங்கள் சாப்பிட்டது, அந்த வீடியோ மட்டும்தான் இந்த டைம் எடுத்தேன் நான். பாருங்கள், பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக தள தளன்னு கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ரெடி ஆகலை பிரியாணி, கொதிச்சுட்டு தான் இருக்குது. இப்போ ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பிரியாணி ரெடி ஆகிறதுக்குள்ளே நாங்கள் முட்டை வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. வெங்காயம் பச்சடி போட்டு அதுவும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, இதுக்கு நல்லா சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும் சிக்கன் கிரேவி. நான் இதுக்கு ஒரு சிக்கன் கிரேவி ஒன்று பண்ணுவேன். அந்த அந்த கிரேவி சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணிக்கு. பிரியாணி நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாக வந்துருந்தது பிரியாணி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இந்த பக்கம் சிக்கன் கிரேவி கொதிச்சிட்ருக்கு, சிக்கன் கிரேவியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்றா உட்காந்து இலை போட்டு தான் சாப்பிடுவோம். நாங்கள் வாழை இலை வாங்கிட்டு வந்து எல்லாருமே ஒன்றா உட்காந்து எல்லாம் அப்படியே நல்லா சூப்பராக சாப்பிட்டுட்டு, சாப்பிட்டு முடித்த உடனேயே என்ன பண்ணுவோம், ஒரு ice cream, kulfi ice cream, kulfi வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு சூப்பராக சண்டேவை முடிச்சுட்டு ஈவினிங் வந்து கிளம்பிடுவோம். ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் கிளம்புவோம். இந்த வாரம் வந்து பெசன்ட் நகர் பீச் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்.